ம், நல்ல மனம் வருது. இன்னைக்கு உருண்டை குழம்பு நான் உப்பு பார்க்காமே நல்லா இருக்கே. இன்னைக்கு அவருக்கு இதை மாதிரி கொடுத்து அசத்திடணும். வெந்துருச்சு, இறக்கி வச்சுட்டு மூடி வச்சுட்டு கொல்லை பக்கம் எதை கூட்டணும்னாங்களே அதை போய் பார்ப்போம். அப்பா மூடி வச்சாச்சு, போய் வேலையை பார்ப்போம். குழம்பு வச்சுட்டா போல. முன்னெல்லாம் இவ குழம்பு வச்சா கிச்சனுக்குள்ளார கூட மனம் வராது. இப்ப பார்த்தா ஆள் வரைக்கும் ஆளை தூக்குது. எல்லாம் புருஷன் நல்ல மாதிரி நடத்துறான்ல அந்த ஏத்தம். நம்ம சொல்லி இவ சமைச்சானா அந்த அளவுக்கு மனமும் ருசியும் இருக்காது. என்னத்தையோ கலந்து வச்சிருக்கா. இருடி, நீ வைக்கிற குழம்புல உப்பள்ளி கொட்டுறேன். இன்னைக்கு அவன் வாயை வைக்கும்போது வாயில வர வார்த்தையெல்லாம் வேற மாதிரி இருக்க போகுது பாரு. அப்புறம் எங்க இருந்து நீ புருஷன்கிட்ட கொலைவ? ராஜு, இன்னைக்கு இருக்குடி உனக்கு. குழம்பாடி வைக்கிற குழம்பு இன்னைக்கு தெரிஞ்சிடும் உன்னோட வண்டவாளம் தண்டவாளம்லாம். யார்கிட்ட? இந்த திலகவதிக்கிட்டே வா. இப்ப இவ எதுக்கு ஃபோன் அடிக்கிறா? ஹலோ, என்ன சின்னம்மா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கிய? அடியே, எந்த பிள்ளைய பத்தி நீ பேசுற? ம், உன் பேத்தியை தான் சொல்றேன். ஏன் அவளுக்கு என்னப்ப? அவ வீட்டுக்குள்ளார வந்து ஒரு இருபது நாள் தான் ஆகுது. ஆனா அதுக்குள்ளார என் பையனையும் என் புருஷனையும் கைக்குள்ளார போட்டுக்கிட்டா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னையும் ஏத்திக்கிட்டு என்ன பேச்சு பேசுறாங்க? அவங்க சொன்னதெல்லாம் நடந்துருச்சான். அதனாலதான் ரெண்டு பயல்களும் ரொம்ப ஓவரா ஆடுறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் என்கிட்ட தானே வரணும். அப்ப வச்சுக்கிற ரெண்டு பேத்துக்கும். ஏன் சின்னம்மா நீ தானே சொன்ன? என்னடி அவ வேற ஒருத்தனை லவ் பண்றா நீ தானே சொன்ன? ஆமா, அதுக்கு என்னப்ப? போய் கேட்டா இல்ல நொல்லங்கிறா. ஏண்டி எந்த சிரிக்கிடி அவ தப்ப ஒழுங்கா ஒத்துக்கிட்டு இருந்திருக்கா? அதை சொல்லுச்சு நம்ம முன்னாடி. என்னைக்கா இருந்தாலும் இவ வீட்டை விட்டு ஓட போறவ தானே. கண்டிப்பா அவ ஓடினதுக்கு அப்புறம் ரெண்டு பயல்களும் என்கிட்ட தானே வந்தாகணும். அப்போ வச்சுக்கிறேன் ரெண்டு பேர்த்தையும். என்ன நான் எம்புட்டு பேச்சு பேசுறேன், நீ எதுவும் சொல்லாம அமைதியா இருக்க? அடியே, உனக்கு ஓ மருமகளால பிரச்சனை, எனக்கு என் மருமகளால பிரச்சனை. ஏன் அந்த மைனிக்காரி என்ன பண்ணலாம்? நல்லா சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு சிரிச்சு சிரிச்சு பேசி என் பிள்ளைய மயக்கிட்டாடி. அதுதான் தெரிஞ்ச கதையா இருக்கே சின்னம்மா. அண்ணன் தான் அந்த பக்கம் சாஞ்சு ரொம்ப காலமாச்சே. அப்படி என்னத்தை தான் சொக்குப்படி போடுவாளோ தெரியல ஆத்தாளு மகளும். அதுக்கு தானே இன்னைக்கு ஆப்பு வச்சிருக்கேன். ஆப்பா? என்ன ஆப்பு வச்சிருக்க? அவ உருண்டை குழம்பு சமைச்சு வச்சிருக்கா, தான் புருஷனுக்கு பிடிக்கும்னு. என்னது உருண்டை குழம்பா? சின்னம்மா சின்னம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அந்த ஆளு ரசம் தான் வைக்கிறேன்னு சொன்னா நீ ரெண்டே ரெண்டு உருண்டையை போட்டு பக்கத்து வீட்டு அக்காட்ட கொடுத்துட்றியா? அட யாருடி இவ? நானே உன் அண்ணனையும் உன் மைனிக்காரியையும் பிரிக்கலான்னு பாக்குறேன். இப்போ உனக்கு உருண்டை குழம்பு கேக்குதா? உருண்டை குழம்பு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை சின்னம்மா. என்ன உருண்டை குழம்பு அண்ணனுக்கு பிடிக்கும், எப்படி வச்சாலும் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அதை வச்சு நீ எப்படி ரெண்டு பேரையும் பிரிப்ப? அதுக்கு தானே வச்சிருக்கேன் ஒரு ஆப்பு. ஐயோ என்னன்னு சொல்லி தொலையேன். உருண்டை குழம்பா எப்படி வச்சாலும் உங்க அண்ணனுக்கு பிடிக்கும். ஆனா உப்பள்ளி கொட்டுனா எப்படி அவன் சாப்பிட முடியும்? அட பாவி மக்கா, அம்புட்டு உருண்டை குழம்புலையும் உப்பள்ளி போட்டு வச்சிருக்கியா?
கொஞ்சமாவது எனக்கு எடுத்து வச்சு கொடுத்துருந்தீங்கன்னா நீ நல்லா இருந்திருப்ப. நான் நல்லா இருக்கேன்னா நல்லா இல்லையோ அது எனக்கு தேவை கிடையாது. எனக்கு தேவையானது ராஜுவும் சின்ராசும் அடிச்சுக்கிட்டு நாரணும். அதை என் ரெண்டு கண்ணால் பார்த்து ரசிக்கணும், அவ்வளோதான். நீ ரசி இல்லை கீழே புரண்டுக்கிட்டு அழுவு, அதை பற்றி கவலையே இல்லை. கொஞ்சமாவது உனக்கு எடுத்து வச்சுட்டு நீ அதுக்கப்புறம் உப்பை போட்டு கலக்கியிருந்தீங்கன்னா உனக்கும் பத்தி இருக்கும், எனக்கும் ஏதாவது கொடுத்து விட்டுருந்துருப்ப. அடியே சரியான ஆளாக இருக்கடி. உருண்டை குழம்புல வாயில வைக்கிறதுல தான் இருக்கிறே தவிர சண்டையை மூட்டை விட மாட்டேங்கிறியே. நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கும் குழம்பு இல்லாமல் போச்சுல. இப்போ ஒரு ரெண்டு உருண்டை எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக குழம்பு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு அள்ளி போட்டிருந்தீங்கன்னா நீ சாப்பிட்ட மாதிரி இருந்திருக்கும். அவங்க என்னத்தையோ சாப்பிட்றாங்க கொள்றாங்க அப்படின்னு சொல்லி கடந்திருக்கலாம். இப்போ உனக்கு குழம்பு இல்லாமல் போச்சே, இப்போ நீ என்னத்த பண்ணுவ? அதெல்லாம் நான் எனக்கு குழம்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்டி. என்ன உனக்கு குழம்பு எடுத்து வச்சிட்டியா? சின்னம்மா சின்னம்மா, அதில் ஒரு உருண்டை இம்மணிக்காண்டு சோறு நான் கொஞ்சமாக போட்டு பரட்டிக்கிட்டு நைட்டு வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சிருவேன். நீ கொடுத்து விட்றியா சின்னம்மா? ஐயோ உருண்டை குழம்புக்கு செத்தவளே, உனக்கு உருண்டை குழம்பு தானே வேணும். ஒரு உருண்டையை போட்டு கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றி பக்கத்து வீட்டு சாந்தியை கடை கொடுத்து விட்றேன், சாப்பிடு என்ன? ஆ சரி சின்னம்மா சரி சின்னம்மா. ஆமாம், அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா நீ எதையாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியதானே. நீ எதுக்குடி உருண்டை குழம்புக்கு இங்கே அலையிற? என்ன இருந்தாலும் மைனி வச்ச குழம்பு நல்லா இருக்கும். அதான் நல்லா இருக்குமால, நல்லா இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நானும் பார்க்குறேன். சரி சரி, சாந்தியா கடை கொடுத்து விட்றேன், நீ சாப்பிட்டு படுத்துரு. போன வச்சிடுறேன், இங்கே என்ன நடக்குதுன்னு அப்புறமா சொல்கிறேன். ஆ சரி சின்னம்மா. நல்ல வேலை, நேற்றும் சாம்பார், இன்னைக்கு இந்த மனுஷன் சாம்பார் பருப்பு ரசம் ஏதாவது வைப்பானேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே சின்னம்மா வீட்டிலேருந்து புளிக்குழம்பே வருது. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
கஸ்தூரி, நான் இன்னைக்கு பருப்பு ரசம் தான் வைக்க போறேன்.
என்ன
உனக்கு என்ன வேணும்?
உன் பருப்பு ரசத்தை நீயே சாப்பிடு.
ஏன்டி உனக்கு எதுவும் வேண்டாமா? அவங்க ரெண்டு பேரும் வெளியில சாப்பிட்டுருவாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான். பருப்பு கடைஞ்சி ரசம் வைக்கிறேன், சாப்பிடு.
அப்பா சாமி, பருப்பு வேணாம் ரசமும் வேணாம். நான்லாம் புளிக்குழம்பு மீன் குழம்பு கருவாட்டு குழம்புன்னு சாப்பிட்டவ. சும்மா சாம்பார் ரசம் பருப்பு இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது உனக்கே தெரியும் இல்லையா? சும்மா வந்துட்டு பருப்பு வைக்கிறேன் சாம்பார் வைக்கிறேன்ட்டு புளிக்குழம்பு வைக்கிறியா சொல்லு, நான் சாப்பிட்றேன்.
புளிக்குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் காயெல்லாம் இல்லை.
அப்புறம் என்ன, நீ உனக்கு மட்டும் சாப்பிட்டுக்க. ஆ வானா சோறு மட்டும் எனக்கு வச்சிரு.
வெறும் சோத்தை எப்படி அள்ளி சாப்பிடுவ?
நான் எப்படியா எடுத்து அள்ளி சாப்பிடுவேன், உனக்கு என்ன வந்துச்சு?
என்னமோ போ.
எனக்கு சோறை மட்டும் கூட வச்சிரு, மறந்துடாத.
ஆ சரி சரி.
அப்பாடி உருண்டை குழம்பு வருது. அதுவும் மைனி வச்சது. இன்னைக்காண்டு ஊத்துனாலே அப்படியே ஒரு சட்டி சாதம் சாப்பிடலாம். ஒரு உருண்டையும் கொஞ்சமாக குழம்பும் தரேன்னுச்சு சின்னம்மா. ஒரு மூணு நாளைக்காவது ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு வச்சு சாப்பிடணும்ப்பா. எத்தனை வாட்டி கால் பண்றேன், காலே அட்டன் பண்ண மாட்டேங்கிறா. என்ன சொல்லி இங்க வந்தா? அவ வேலையே ஒழுங்கா முடிக்கல, கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா. என்ன திமிரு? வரட்டும், என்னைக்கா இருந்தாலும் மாட்டுவால, அப்போ வச்சுக்கிறேன். இந்த திவ்யா வேற வந்து அர்ஜுனை பிளாக்மெயில் பண்ற மாதிரி வந்து நின்றுட்டு போடினா என்னால் முடியல, கை கால் வலிக்குது மேல் வலிக்குதுன்ட்டு. நம்மளுக்கு இருக்கிற ஆளெல்லாம் இப்படிதான்ப்பா இருக்குங்க. சை அக்கா, கயலுக்கு மிளகாப்பு போட போறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ? இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னையும் ஒரு சைடு கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
செம்பா, ஆ வா தேவி. எப்போ வந்தீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்கள் தான் எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க. என்ன ரொம்ப பிஸியோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேவி, சும்மா என் பையன் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறானே வைக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் வாங்க உட்காருங்க. ஆ இருக்கட்டும் செம்பா. அப்புறம் வேலையெல்லாம் தடபுடலாக போயிட்டு இருக்கு போல. ஆமாம், உங்கள் பொண்ணு வளகாப்புல்ல. சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி யாராலையும் பொண்ணை வளர்க்கவே முடியாது. கையில் அம்புட்டு நல்ல பிள்ளை, அமைதியான பிள்ளை. எனக்கே ஒரு சில டைம் ஆச்சரியமா இருக்கும், கையில் இந்த அளவுக்கு பக்குவமா இருக்காளே, இதுக்கு காரணம் அவங்க அம்மாவா தான் இருக்கணும், எப்படி இப்படி வளர்த்துருப்பாங்க அப்படின்னு. நான் உலகத்துல இந்த மாதிரி ஒரு பொண்ணு நான் பார்த்ததே இல்லை. அதுக்கு ஃபுல் கிரெடிட்ஸ் உங்களுக்கு தான். போதும் செம்பா, எத்தனை வாட்டி புகழ்ந்துட்டே இருப்பீங்க. எத்தனை வாட்டி புகழ்ந்தாலும் அதுக்கு ஈடு இணையே கிடையாது உங்களுக்கு. இதே மாதிரி தான் தீபக்கும். தீபக்கையும் நீங்கள் நல்லா வளர்த்துருக்கீங்க. நானும் தான் வளர்த்துருக்கேனே என் பையனை. உண்மையாலுமே உங்களுக்கு பெஸ்ட் மதர்ன்ற அவார்டு உங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் எங்கள் அக்கா அவங்க வளர்த்த ரெண்டு பிள்ளையும் சரியில்லை. ஆமாம், அதை நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு கோவம் வரும். இல்லை தேவி, கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்னம்மா புள்ள வளர்த்து வச்சிருக்கா அவ, ரெண்டும் சரியில்லை. ஏதோ உங்க பிள்ளைங்க ரெண்டும் தங்கமா இருக்க கண்டு இதுங்க ரெண்டையும் மேய்க்கிதுங்க. அதுக்கு காரணமே நீங்க தான். சரி போதும் செம்பா. அப்புறம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஆ என்ன சொல்லுங்க? இல்லை உங்க பையன் கல்யாணத்துக்கும் தாலி பிரிச்சு கோத்ததுக்கெல்லாம் நான் வரல. நீங்களும் கூப்பிட்டீங்க, ஆனா எனக்கு சத்தியமா சுத்தமா வர பிடிக்கவே இல்லை. நீங்களும் அந்த பொண்ணை பத்தி அப்படி சொன்னீங்களா, அதனாலதான் எனக்கு வரவே பிடிக்கல. நீங்க எதுவும் என்னைய தப்பா எடுத்துக்கிறாதீங்க. சே சே, எனக்கே அந்த கல்யாணமும் அந்த சடங்கெல்லாம் பிடிக்கவே இல்லை தான். என்ன பண்றது, ஒரு பையனை பெத்துட்டேன்னு அவனும் லவ் பண்ணி தொலைஞ்சிட்டான். அதனால தான் நானும் அந்த ஃபங்க்ஷன்ல இருக்க வேண்டியதா போச்சு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க செம்பா, கண்டிப்பாக எல்லாம் மாறும். அந்த நம்பிக்கையில தான் அந்த தேவி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவரும் எங்களை விட்டு போய் மூணு நாலு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் எல்லாமே என் பையன்தான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவன் இப்படிப்பட்ட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பான்னு தெரிஞ்சா அவனுக்கு நான் கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேன்னு தான் இருந்தேன். ஆனால் உங்கள் மைனி தான் கேட்காம பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அவன் சந்தோஷமா இருக்கானா இல்லையான்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் சொல்லி அவன் கேட்காம கல்யாணம் பண்ணதுனால அவன் என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டான். நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க செம்பா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். உங்களுக்கு துணையா நான் எப்பவுமே இருப்பேன். ரொம்ப thanks தேவி. எங்கள் அக்கா கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் கூட பிறந்த அக்கா மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி உங்களோட சொந்தம் எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்போவே உங்களை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நான் உங்களை பெரிய வில்லி மாதிரி நினச்சிட்டு இருந்திருக்கேன். <laughs> ஆனால் இப்போதான் தெரியுது நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு. எங்கள் அக்காவை பற்றி நானே சொல்லக்கூடாது தான். அவ்வளோ மோசமான கேரக்டர். எவ்வளோ சீக்கிரம் வளகாப்பு போட்டு கையில் இங்கேருந்து அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வளகாப்பு போட்டு அனுப்புறதுல தான் குறியா இருக்கா. அவளை இருந்து பார்த்துப்போம் வச்சுப்போம் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது அவளுக்கு.
ஆமா செம்பா, கயலுக்கு அவ புருஷன் கூட இருக்கணும்னு ஆசை. ஆனா எங்க அக்கா விட மாட்டேங்குது, என்ன பண்றது? சரி இருக்கட்டும் விடுங்க. கயல் எங்க வீட்டுக்கு வந்தா நான் நல்லா தங்கமா தாங்க போறேன். அர்ஜுன் வந்தாருன்னா நல்லபடியா அவரையும் பாத்துக்க வேண்டியதான். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. ஆ சொல்லுங்க செம்பா. அர்ஜுனும் அம்புட்டு நல்ல பையனா கிடையாது. ஆமா தேவி, உங்க மனசு கஷ்டப்படணுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை. இப்ப அவரை பத்தி என்ன சொல்ல வரிய? இப்போதைக்கு என்னால அதை மட்டும் தான் சொல்ல முடியும். அர்ஜுன் நல்ல பையனா கிடையாது. இதுல நீங்க தான் புரிஞ்சுக்கணும். செம்பா, நீங்க சொல்றது எல்லாம் நூத்துக்கு நூறு உண்மை. நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நீங்க எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் நான் என் அக்கா பையனை பத்தியே நான் உங்கள்கிட்ட சொல்றேன். என்னடா அவ கண்டபடி பேசுறாளே அப்படி இப்படின்னு நினைக்காதியே. அதில் நானும் நம்பலதான், அர்ஜுன் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு நான் சொன்னேன். ஆனா என்கிட்ட சொன்னவங்க கரெக்டா ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் என்னாலே அதை நம்பவே முடியல. இப்பவும் சொல்றேன், அர்ஜுன் அவ்வளோ நல்லவன் கிடையாது. நான் ரொம்ப நினைச்சு கவலைப்படுறதெல்லாம் உங்க பொண்ணை பத்தி தான். அவளை இவ்வளோ நல்லவளா வளர்த்துருக்கீங்களே, ஆனா அந்த கடவுள் அவளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கலங்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. செம்பா, நீங்க சொல்றது சத்தியமா உண்மை. நீங்க நம்புக்க தேவி, கூடிய சீக்கிரம் உங்களுக்கே அது என்ன விஷயங்கிறது தெரிய வரும். நான் போய் கையில பார்த்துட்டு வரேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் சொன்னதை வச்சு நீங்க யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிடாதீங்க. கண்டிப்பா அர்ஜுனாவே வந்து உண்மையை ஒத்துப்பான். அப்ப எது இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம். ஆ சரி செம்பா, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஜீவா, கையிலையும் அர்ஜுனையும் கூட்டிட்டு வரியா? ஆ okay aunty. சீக்கிரமா போய் கூட்டிட்டு வாமா, நல்ல நேரம் முடிய போகுது. ஆ சரிங்க ஆண்டி.
தேனு, அடுத்து உனக்கு தான்.
என்ன மாமா?
என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு நல்லா பார்த்துக்கோ என்ன. கயல், இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க?
மாமா, இன்னும் கொஞ்ச நேரம்தான் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ஆனால் எனக்கு அங்கே போகிறதுல இஷ்டமே இல்லை. உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசையாக இருக்கு மாமா. பேசாமல் நான் இங்கே இருந்துடவா?
என்ன கயல் நீ வளகாப்பு போட்டா அம்மா வீட்டில் தானே இருக்கணும்.
ஆனால் நான் நீங்கள் எல்லாமே இருந்ததே இல்லையே. ப்ளீஸ் மாமா, நான் உங்கள் கூடவே இருந்துடுறேனே. நானும் உங்கள் கூட ஒரு வாரம் அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே வந்துடுறேனே. ப்ளீஸ் மாமா.
கயல், சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காத. தலைப்பிரசவத்துக்கு அம்மா வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீ என்னடானா அம்மா வீடு விருந்தாளி வீடு மாதிரி போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்ற.
மாமா, என்னால் உங்களை விட்டுட்டு இருக்க முடியல. இல்லைன்னா நீங்களும் எனக்கு கூட மூணு மாதம் அங்கே இருங்களேன்.
என்ன கயல் நீ விளையாடுறியா? நீயே பாத்தியில எவ்வளோ ஒர்க் டென்ஷனோட நான் இருக்கேன்னு. ஏதோ உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு தான் ஒரு வாரமாக பர்மிஷன் போட்டு நான் உன் கூட இருக்கிறேன்னு ஊருக்கு வரேன்னு சொல்கிறேன். அதுக்கும் நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தீன்னா நான் என்ன பண்ண சொல்லு?
மாமா, என்னையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்.
புரிஞ்சுக்கிறேன் கயல், இருந்தாலும் நம்ம பாப்பாவுக்காக நான் உழைக்க வேண்டாமா?
நீங்கள் இங்கே இருக்கும்போது ஒழுங்காக என்னை வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. நான் அங்கே போயிட்டேன்னா என்னை சுத்தமாக நீங்கள் என்னன்னு கூட கேட்க மாட்டீங்க.
சே சே அப்படிலாம் இல்லை கயல், கண்டிப்பாக உன்னை வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பார்க்குறேன் சரியா? வயிற்றுல நம்ம பாப்பா இருக்கு, அது முன்னாடி இப்படிலாம் அழுவலாமா? அப்புறம் அதுவும் அழுமுஜியாட்டம் ஆயிடும்டி.
போங்க, அவள் ஒன்றும் அழுவ மாட்டா. அவள் வெளியில் வந்து ஜாலியாக இருப்பாள். நான் தான் உங்களை நினச்சி அழுவ போகிறேன்.
ம் அப்படியா? அதையும் பார்ப்போம்.
கையிலக்கா, என்னக்கா நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்க?
நீயே நல்லா சொல்லு ஜீவா, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா, அழுதுகிட்டே இருக்கா.
சரி சரி, அழுததெல்லாம் போதும், வாங்க உங்களுக்கு வளகாப்பு போடணும்ல, அத்தை வர சொன்னாங்க. நான் வரமாட்டேன். என்ன வரமாட்டீங்களா? ஆமாம், வளகாப்பு போட்டோடனே என்னை எங்கள் வீட்டுக்கு துரத்தி விட்டுருவீங்க. அதனால் வளகாப்பு போடாமல் நான் இங்கேயே இருந்துக்கிறேன். அக்கா என்ன விளையாடுறீங்களா?
நல்லா கேளு ஜீவா, வந்ததுலேருந்து இப்படியே தான் அழுதுகிட்டே எனக்கு வளகாப்பு வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அக்கா என்னக்கா நீங்கள், பாப்பாவுக்கு வளகாப்பு போடணும்ல, அப்புறம் அது வெளியில் வந்து எனக்கு வளகாப்பு போடலையா ஆச்சா பூச்சான்னு அப்புறம் அவள் கத்துவா. அப்போ நீங்கள் என்ன சொல்லி சமாளிப்பீங்க? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு வளகாப்பு வேண்டாம். வளகாப்பு போட்டால் இங்கேருந்து என்னை அனுப்பிடுவீங்க. நான் இங்கேருந்து போக மாட்டேன்.
கயல்
ம்
இங்கே பார் கயல், என் மேலே உள்ள பாசத்தினால தான் நீ இப்படி சொல்கிற. ஆனால் நடக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் கரெக்டாக நடக்கணும்ல, அப்புறம் நம்ம பாப்பா கொச்சுக்கும்ல. இப்போ என்ன உனக்கு வளகாப்பு போட்டுட்டு போயிட்டு நீ இங்கே வந்து இருக்கணும், அவ்வளோதானே?
ஆமாம்.
சரி, இப்போதைக்கு வளகாப்பு போட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். அப்புறமா உங்கள் அம்மாட்டையும் எங்கள் அம்மாட்டையும் பேசிக்கலாம் என்ன?
நிஜமா?
நிஜமாதாண்டி. இப்போ போகலாமா?
ம்
சிரிக்கிறத கொஞ்சம் நல்லா சிரிச்சுக்கிட்டு சொல்லலாமே.
<laughs> போகலாம். மாமா, உங்களையும் அத்தை கூப்பிட்டாங்க.
ஆ சரிம்மா, எனக்கு முக்கியமான கால் ஒன்று பேச வேண்டியிருக்கு. நீ முதல்ல கையில் கூட்டிகிட்டு போ, நான் அப்புறமா வரேன்.
ஆ சரிங்க மாமா, சீக்கிரம் வந்துடுங்க.
ஆ சரி கயல்.
அடடே வாமா கீதா, வாங்க தம்பி. ஆ வரேன் ஆண்டி.
ஆ வரோம் ஆண்டி.
போன தடவையே பார்த்தேன், இந்த ஆண்டி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எங்கேயோ ரொம்ப பழக்கப்பட்ட மூஞ்சி மாதிரி இருக்கு. ஆனால் எங்கன்னு தான் தெரியல. லாஸ்ட் டைம் வந்தப்பே கேட்கணும்னு நினச்சேன், அவசரத்தில் போயாச்சு. இன்னைக்கு ஒன்றும் வேலை இல்லை. கண்டிப்பாக யார் என்னங்கிறத விசாரிச்சுட்டு தான் போகணும். பார்த்து உட்காருமா. ஆ சரிம்மா. ஏலக்கா அழகா இருக்கீங்க. ஆ வா கீதா. Thanks Geetha. எங்கக்கா உங்கள் ஹஸ்பண்டை காணோம்? இது வந்துட்டே இருக்காரு பாரு என்ன. ஆ ஓகே ஓகே. கையில எங்கம்மாவே? அத்தை அவருக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னாரு, ஃபோன் பேசிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. ஆமாம், இவன் ஒரு இந்த பையன் ஃபங்க்ஷன் எதுவுமா மீட்டிங் கீட்டிங்ட்டு.
சரி, நம்ம அவன் எல்லாமே ஆரம்பிக்கலாம். நடுப்புற வந்தானா பார்த்துக்கலாம் என்ன? ஆ சரிங்க அத்தை. மீட்டிங்கா? நான் தான் திவ்யாவுக்கு கால் பண்ணி அவன்கிட்ட பணம் கேட்க சொல்லியிருந்தேன். அதை இன்னும் ஜிபே போடாமல் இருந்திருப்பான். அதான் அவன் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் என்னமோ. இருக்கட்டும் இருக்கட்டும், தான் பொண்டாட்டிய என்ன தாங்கு தாங்குனா இப்போ என்ன பண்ண போறான்? இன்னும் நான் அவனுக்கு கொடுக்குற குடைச்சல்ல அவனே துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடுறானா இல்லையான்னு மட்டும் பாரு. அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ? இரு இரு, உன் பையனுக்கும் ஆப்பு வச்சிருக்கேன், உன் பொண்ணுக்கும் ஆப்பு வச்சிருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாரு.